எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் உங்களை ஐஐடி மெட்ராஸ் கேம்பஸுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். நாங்கள் அனைவருக்கும் ஐஐடிஎம் ஐஐடி மெட்ராஸ் ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த பிஎஸ் டேட்டா சயின்ஸ் ப்ரோக்ராமை ஒரு மாஸ்டர்ஸ் யாரா ஐஐடி மெட்ராஸுக்கு படிக்க முடியாத, ஐஐடி மெட்ராஸுக்கு வந்து படிக்க முடியாத குழந்தைகளுக்கு எப்படி இந்த எஜுகேஷனை நம்ம ரீச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய உன்னத நோக்கத்தோடு ஆரம்பிச்ச பிஎஸ் டேட்டா சயின்ஸ் ப்ரோக்ராம் இன்னைக்கு பல ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு அவங்க தேர்ட் இயரை முடிக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒன்று வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு வந்து இன்னைக்கு டேட்டா சயின்ஸ் அண்ட் ஏஐல நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குங்கிறதுல எங்களுக்கு சந்தேகம் இல்லை. அதே சமயத்தில் அவங்களோட உயர் படிப்பு மேல் உயர்கல்வி அவங்களுக்கு அதுக்கு மேல போஸ்ட் கிராஜுவேஷனுக்கு நம்ம சில சிலதை எனேபிள் பண்ணலாங்கிற ஒரு நோக்கத்தோட இப்போ பல ஐஐடிஸ்ட பேசின்னு வரோம். குறிப்பா ஐஐடி ரோப்பர் இன்னைக்கு ப்ரொஃபசர் அஹுஜா அவரோட டைரக்டர் இங்க வந்திருக்காரு. நாங்க ஐஐடி ரோ ரோப்பரோட இன்னைக்கு ஒரு எம்ஓயு சைன் பண்றோம். இந்த எம்ஓயு மூலமா நம்ம பிஎஸ் டேட்டா சயின்ஸ்ல படிக்கிற மாணவர்கள் ஒரு வருடம் ஐஐடி ரோப்பர்ல அவங்க ஃபோர்த் இயரை ஐஐடி ரோப்பர்ல போய் அவங்க பண்ணலாம். அங்க பிசிக்கல் அவங்க கிளாஸ் அட்டன் பண்ணலாம், அங்க அங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸோட ப்ராஜெக்ட் பண்ணலாம். அதுல அவங்க ஏர்ன் பண்ற கிரெடிட்டை நாங்க பிஎஸ் டேட்டா சயின்ஸ் ஐஐடி மெட்ராஸோட பிஎஸ் டேட்டா சயின்ஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றோம். அதனால அந்த லாஸ்ட் இயர் அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸை வச்சு நாங்க டிகிரி கொடுக்கலாம். அப்புறம் அவங்க அங்க அந்த லாஸ்ட் இயர் ஒரு அளவு பர்ஃபார்மன்ஸ்ல நல்லா பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு அங்க M S M S in M S admission அவங்க ஐஐடி ரோப்பர்ல கொடுக்க போறாங்க. அது வந்து வித்தவுட் GATE. இப்போ வந்து பல மித்த வெளி காலேஜஸ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராம் ஐஐடியில பண்ணணும்னா அவங்க வந்து GATE பரீட்சை எழுதணும். இப்போ அவங்க இங்க பிஎஸ் டேட்டா சயின்ஸோட கடைசி வருடம் அவங்க ரோப்பர்ல போய் பண்ணினாங்க, அங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எம்எஸ் அட்மிஷன் கொடுக்கறாங்க வித்தவுட் GATE. ஸோ இதுதான் இந்த எம்ஓயூல நாங்க அச்சீவ் பண்ணுறது. அந்த எம்எஸ்ல அவங்க வந்து ஒரு வருடம் ரெண்டு வருடம் நல்லா பண்ணாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா பிஹெச்டிக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்க பிஎஸ் டேட்டா சயின்ஸ் படிக்கிற பசங்களுக்கு, அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு ஒரு எம்எஸ் பிஹெச்டி ஐஐடிஸ்ல பண்ற அளவுக்கு ஒரு பாத்வே இப்போ இது இந்த எம்ஓயு இன்னைக்கு ஏற்பாடு பண்ணுறது. அதே மாதிரி ஐஐடி ரோப்பர்ல படிக்கிற பசங்க அவங்க இந்த பிஎஸ் டேட்டா சயின்ஸ் கோர்ஸ் நாங்க ஆஃபர் பண்றது இங்க ஐஐடி மெட்ராஸ் சைடு ஆஃபர் பண்றதை அவங்க எடுத்துக்கலாம். அந்த கிரெடிட்டை அவங்க ஐஐடி ரோப்பருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க. அது அதை பேஸ் பண்ணி அவங்க டிகிரியும் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் கொலாபரேஷன் எஜுகேஷன் சைடில் இன்னைக்கு ஐஐடி ரோப்பரும் ஐஐடி மெட்ராஸும் இன்னைக்கு இந்த எம்ஓயு சைன் பண்ணுறோம். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் இட்ஸ் கைண்ட். இது மாதிரி ரெண்டு ஐஐடிக்கு நடுப்புற இது இது இதுவரையில் அது மாதிரி நடக்கலை. இதுதான் first of its kind. So இது மாதிரி பல ஐஐடிஸோட நாங்கள் நிச்சயமாக எம்ஓயு சைன் பண்ணுவோங்கிறதுல இதுதான் இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட். இது மாதிரி பல எம்ஓயூஸ் வருங்கிறதுல எனக்கு நிறையா நம்பிக்கை இருக்கு. ஸோ பிஎஸ் டேட்டா சயின்ஸ் படிக்கிற பசங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஹையர் எஜுகேஷன் லெவல் ரீச் பண்ணுறதுக்கு இது ஒரு பெரிய உந்துதல், பெரிய என்கரேஜ்மெண்ட் அண்ட் மோட்டிவேஷனாக இருக்குங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்காக நாங்கள் ஐஐடி ரோப்பர் டைரக்டர் ப்ரொஃபஸர் அஹுஜா, டீன் புஷ்பேந்திரா, அப்புறம் சுதர்ஷன், அவங்க head of the department of computer science, எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி பல முக்கியமான சில எம்ஓயூஸ் சைன் பண்ணி எல்லோருக்கும் கல்வி, அதாவது இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் ஃபோரில் equitable, accessible, affordable, quality education for all, அந்த நோக்கத்தோட ஐஐடி மெட்ராஸ் மேலும் மேலும் பல எம்ஓயூஸ், பல புது திட்டங்களை கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட நீங்க வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
Sir, normally M O U signed from one type of institute to another institute.
ah
Here, between two I I Ts, same structure, same operations, you are signing M O U. What is the significance of it?
The significance is that um, we are agreeing. See, every every institute has its own senate, and the senate approves the degrees. Now the Senate of I I T Ropar agrees that the credits earned by the I I T Ropar student by taking a course offered by I I T Madras is acceptable for them. And I I T Madras agrees that the credit earned by our B S students from I I T Ropar is agreeable to us for awarding our degree. Because the degree is awarded by I I T Madras, the degree for them is awarded by I I T Ropar. So I I T Madras B S students are taking I I T Ropar courses, and we agree that we will accept those credits. Similarly, I I T Ropar students are taking I I T Madras B S degree. They agree, their Senate agreed that this credit is acceptable. So that is the basic thing. And secondly, I I T Ropar Senate is the deciding authority of who will join their M S program.
Right? So now they say that if the students come there and spend one year and they do well, they can uh, get into the M S program uh, of uh, I I T Ropar without GATE. And that approval is needed by I I T Ropar Senate. And now this M O U says that that Senate has approved this, my Senate has approved here, and so we are agreeing on this. So that's the significance of this M O U. I also want to tell here, um, so இவர் கேட்ட கேள்விக்கு நான் தமிழ்லையும் பதில் சொல்றேன், அதை கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னா.
சார், அதே மாதிரி இப்போ நாமளும் எம்எஸ் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுற மாதிரி வித்தவுட் கேட் வந்து நம்மளும் கொடுக்குறோம்.
எது? ஆமாம், இப்போ பண்ண போறோம். Okay. So the same thing today, I I Ts per se have M O U with all the N I Ts and all the centrally funded technical institution. The, the top ten percent in each course there. For example, if you take N I T Trichy, top ten percent in electronics, top ten percent in computer science, the top ten percent students can come and spend their last year in I I T Madras, right? And they do well, they also get admission to direct P H D program. This is also enabled without GATE. This is, this is existing between any of the centrally funded technical institution, which has I I Ts, N I Ts, and some of the triple I T, uh, triple I Ts into this. So, so the M O U is basically enabling this. இப்ப இவர் கேட்ட கேள்வி நான் தமிழ்ல சொல்றேன், ஏன்னா அது நிறைய பேருக்கு தெரியல. இப்ப இந்த இந்த எம்ஓயு மூலமா நாங்க என்ன சொல்றோம், ஒவ்வொரு ஐஐடிலையும் செனட் இருக்கு, ஒவ்வொரு என்ஐடிலையும் செனட் இருக்கு, ஒவ்வொரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லையும் செனட் இருக்கு. அந்த செனட் தான் டிசைட் பண்ணும் எந்தெந்த கோர்சஸ் எடுத்துக்கலாம் ஒரு ஸ்டூடெண்ட், எந்தெந்ததுக்கு எப்படி அட்மிட் பண்ணலாம் ஒரு ஸ்டூடெண்ட், அதுக்கெல்லாம் ஃபைனல் டிசைடிங் அத்தாரிட்டி செனட் தான். இப்ப ஐஐடி இந்த எம்ஓயு மூலமா ஐஐடி ரோப்பர் செனட் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் ஐஐடி ரோப்பர்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் ஐஐடி மெட்ராஸ் ஆஃபர் பண்ற பிஎஸ் டேட்டா சயின்ஸ் கோர்சஸ் எடுத்திருந்தாங்கன்னா அதுல அவங்க ஏர்ன் பண்ற கிரெடிட் எங்களுக்கு அக்செப்டபிள்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஐஐடி மெட்ராஸ் என்ன சொல்றது, ஐஐடி ஐஐடி ரோப்பர் எங்களோட B S data science students I I T ரோப்பரோட courses எடுத்திருந்தாங்கன்னா அந்த கிரெடிட் அவங்க போடுற மார்க் எங்களுக்கு அக்செப்டபிள்னு சொல்லுது. ஏன்னா அவங்க போடுற மார்க்கை வச்சு தான் நாங்க டிகிரி கொடுக்க போறோம், நம்ம போடுற மார்க்கை வச்சு அவங்க டிகிரி கொடுக்க போறாங்க. இது ஒரு இதுதான் ஒரு எம்ஓயூல. அடுத்தது அவங்களோட எம்எஸ் அட்மிஷனுக்கு இப்ப அந்த the last year எங்களோட பிஎஸ் டேட்டா சயின்ஸ் ஸ்டூடெண்ட், அதாவது ஐஐடி மெட்ராஸோட B S data science student last year final year அங்க போய் படிச்சு அதுல குறிப்பிட்ட அளவு மார்க் வாங்கினாங்கன்னா அவங்க எம்எஸ் அட்மிஷன் வித்தவுட் கேட் கொடுக்க போறாங்க. அதுவும் இந்த எம்ஓயூல நாங்க ரிஃப்ளெக்ட் பண்றோம். இதே மாதிரி எல்லா சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன் குள்ள ஒரு ஒரு எம்ஓயு இருக்கு. இப்போ அது என்னன்னா, இப்போ என்ஐடிஸ், சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன்லாம் ஐஐடிஸ், என்ஐடிஸ், அப்புறம் சில ட்ரிபிள் ஐடிஸ். இதுல ஒவ்வொரு பேட்ச்லையும் இந்த டாப் டென் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த வேற எந்த ஐஐடிக்கு வேணாலும் வரலாம். ஐஐடிஸோ வேற சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன் போகலாம். அந்த final year they can spend. இப்போ என்ஐடி திருச்சியில படிக்கிற பையன் அவ- அவங்களுக்கு வந்து அந்த டாப் டென் பர்சன்ட்ல இருந்தாங்கன்னா ஐஐடி மெட்ராஸ்ல வந்து இந்த ஃபைனல் இயர் பண்ணலாம். அந்த ஃபைனல் இயர்ல பண்ணி அவங்க வந்து அஹ், ஒரு குறிப்பிட்ட சிஜிபிஏ வாங்கி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு direct P H D admission without GATE கொடுக்கறதுக்கு இப்போ எம்ஓயு இருக்கு. அதனால நம்மளை பொறுத்தவரையில் நம்ம போஸ்ட் கிராஜுவேட் எஜுகேஷனை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இப்போ நாட்டுக்கு அது ரொம்ப அவசியம். அந்த போஸ்ட் கிராஜுவேட் எஜுகேஷன் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இவ்வளவு நம்ம மெஷர்ஸ் எடுத்துருக்கோம்.
சார், ஏற்கனவே நம்ம இந்த டேட்டா சயின்ஸ் வித்தவுட் என்ட்ரன்ஸ் நம்ம வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம சேர்க்கிறோம்.
வித்தவுட் என்ட்ரன்ஸ் இல்லை, எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு.
டெஸ்ட் மட்டும் வச்சு நம்ம இது பண்ணுறோம்.
எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ம்
இப்போதைக்கு இப்போதைக்கு நம்ம எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் அதில் இருக்காங்க?
அதில் முப்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் குறிப்பிட்ட
இப்போ தான் முடிக்க போகிறாங்க ஃபர்ஸ்ட் பேட்ச்.
இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ இப்போ ஒரு நூறு இரநூறு பேர்லாம் ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சுன்னு வராங்க. இப்போ அதான் முதல்ல ஜாயின் பண்ணுவாங்க தான். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் இது ஒரு ஆயிரக்கணக்காக வருதுங்கிறது இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல வர ஆரம்பிக்கும். அந்த ஃபோர் இயர்ஸ் இப்போ நாங்கள் ஃபோர் இயர் டிகிரியாகவும் இப்போ பண்ணியிருக்கோம். அது அதனால அந்த ஆ- ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வருதுங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள அது ஸ்டெபிலைஸ் ஆகிடும்.
இப்போ வர்ற பசங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஏஐடிஎஸ் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை படிச்சுட்டு இருக்காங்க.
ம்
எந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கு?
இப்போ வந்து எ- நிச்சயமாக அவர் சார் சொன்ன மாதிரி ஏஐ ஏஐ டேட்டா சயின்ஸுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆம், நல்லா படிக்கணும். அது மாத்திரம் நான் திருப்பி சொல்றேன், படிச்சாதான் வேலை, உழைத்தாதான் வேலை. நல்லா படிக்கிற பசங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறது. அதாவது எட்டு சிஜிபிஏ மேல வாங்கின பசங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல வேலை கிடைக்கிறது. அந்த வேலை வாய்ப்பு இருக்கு. பசங்க நல்லா படிக்கணும்.
சார், இந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் கொஞ்சம் காலமாக கொஞ்சம் இந்த கம்பெனிஸ் வர கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் ட்ரெண்ட் இருக்குது.
இல்ல, அதான் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு பெரிய மாறுதல் ஒண்ணுமே இல்லை.
ஐஐடிக்கு எப்படி இருக்குது?
போன வருஷமும் நாங்க கான்வெகேஷன் டேட் அன்னைக்கு பார்ப்போம், அந்த ninety one percent ninety two percent placement இருக்கும், நைன்டி பர்சன்ட். அது இந்த கான்வெகேஷன்லயும் இருக்கு.
இல்லை, அது இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா அப்போ அது கொஞ்சம் இதாக இருக்கு. அப்போ
இன்க்ரீஸ் ஆகலைன்னா இங்க நாங்களும் பசங்களை நம்பரை இன்க்ரீஸ் பண்ணலையே, அது சேமா தான் இருக்கு.
ஓகே.
அதனால எல்லாம் வர வர கம்பெனிஸ் வந்துட்டு இருக்காங்க. கோர் ஜாப் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ எல்லாரும் கோர் ஜாப், அதாவது ஏரோஸ்பேஸு, சிவில், கெமிக்கல், அதில் மெக்கானிக்கல், இதெல்லாம் கோர் ஜாப், அதுவும் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது ரொம்ப அவசியம்.
இல்லை, அது படி
ஏன்னா எல்லாருமே டேட்டா சயின்ஸ் பண்ணா கோர் ஜாப் யாரு கட்டணம் கட்டுறது, யார் ரோடு போடுறது, அதுக்கெல்லாம் தேவை இருக்கு.
இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்
ஆ செமி கண்டக்டர் இதுக்கெல்லாமும் நல்லா இப்போ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
இந்த இன்ஜினியரிங்ல இப்போ நிறைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி தான் இருக்கிறாங்க.
ம்
கோர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலக்ட் பண்ணுறதுலன்றது ஒரு வேலைவாய்ப்பு கம்மியாக இருக்கா இல்லை எப்படி?
வேலை வாய்ப்பு கோருக்கு நிறைய இருக்கு. அதான் படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கும். எட்டு சிஜிபிஏ மேல வாங்கினா படி கிடைக்கணும். உழைக்கணும், ஆனா படிக்கணும். என்ன அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் திருப்பி திருப்பி நீங்க கேட்கிற கேள்விக்கு இதே ஒரே பதில் தான் இருக்கு. எல்லாரும் உழைத்தா நிச்சயமா வேலை கிடைக்கும். இம்பார்ட்டண்டா கோர் ஜாப்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. பட் உழைச்சு படிக்கணும், அதுதான்.
சார், ஐஐடி ரோபர் கூட ஏன் வந்து ஐஐடி ரோபர் கூட ஏன் கொலாபரேஷன் பண்ணிருக்கோம்?
சார், இப்ப ஸ்டூடெண்ட்ஸ்
அடுத்து பிஜி கோர்ஸ், இப்போ எம்எஸ் கோர்ஸ் பொறுத்தவரையும் இது வந்து ஆன்லைன்ல இருக்குமா இல்ல ஆஃப்லைன்ல இருக்குமா?
எம்எஸ் கோர்ஸ் வந்து ஆஃப்லைன். அந்த கடைசி வருஷமும் ஆஃப்லைன். ஐஐடி ரோப்பரோட ஏன் பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஐஐடி ரோப்பர் இந்த இதை ரெகக்னைஸ் பண்ணி வந்திருக்காங்க. இப்ப இது மாதிரி பல ஐஐடிஸோட இப்போ பண்ண ஆரம்பிப்போம். ஐஐடி ரோப்பர்ல இவர் சார் வந்து it's taken particular interest, number ஒன்னு. நம்பர் ரெண்டு, நமக்கு அம்பாசடர் அங்க இருக்காரு அவரு சுதர்ஷன். அவர் வந்து இந்த கோர்ஸ் ஆரம்பிக்கிறதே நாங்க பல I I Ts, Chennai Mathematical Institute, Institute of Mathematical Sciences, இது மாதிரி நாலஞ்சு நிறைய நைஸ் டீச்சர்ஸ் எடுத்து நாங்கள் இந்த கோர்ஸை ஆஃபர் பண்றோம். இப்போ பிஎஸ் டேட்டா சயின்ஸ்ல ஐஐடி மெட்ராஸ் ஃபேக்கல்ட்டி ஒண்டி சொல்லிக் கொடுக்கல, பல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து ஃபேக்கல்டிஸ் வந்து யங் ஃபேக்கல்ட்டி, சீனியர் ஃபேக்கல்ட்டி எல்லாரும் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுல சுதர்ஷன் ரொம்ப இதுல ஆரம்ப காலத்திலேருந்தே அவர் இதுல இது இந்த இந்த கோர்ஸ்ல அசோசியேட்டடா இருந்தார். அது கூட ஒன் ஆஃப் the காரணம் ஏன் முதல்ல ஐஐடி ரோப்பரோட போட்டணும், முதல்ல யாரோடய ஒருத்தர் போடணும், இந்த தடவை அது ஐஐடி ரோப்பரா அமைஞ்சிருக்கு. Okay.
Sir, uh, the four-year I I T courses, after that students, when you ask them to go into research, I think you, they can go directly for P H D in your M O U with other I I Ts.
Ah. Yeah, yeah. So all the centrally funded technical institutions where the admission is happening through J E E Advanced so far, uh, the, there is a there is no uh, uh, yeah, uh, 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 enabling class which allows them to go for direct P H D without GATE.
So they skip M S.
And they skip him. They can get a dual degree. They are admitted for direct P H D, and then they, they need to do some set of two or three courses by which we give them the P H D and also the M S.
And how many years would that be? Three years or five?
Five years, five years. P H D is, you know, it all depends upon, P H D is non-deterministic. It all depends upon uh, hard work, and also hard work is ninety percent, luck is ten percent.
But then this, um, class where you ad-, admit them to P H D will be five years course.
No, no, that's what P H D is. Five years they will receive fellowship. But they have to finish. Normally they are finishing, but it may take depending upon experimental, et cetera. Hmm. P H D is not a time-bound course. That's the, that's what I want to do.
இதுல அட்மிஷன் சேர்றவங்க அதிகமா இருக்காங்க sir BSc course.
B S course admission நிறைய ஆறாங்களே, இப்ப முப்பதாயிரம் பேர் இருக்காங்களே.
சிலபஸ்லாம் என்ன மாதிரி சார்?
சிலபஸ் நல்ல ஸ்ட்ராங் சிலபஸ், ஹார்டு சிலபஸ். அதாவது பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு என்ன சிலபஸோ அதே அளவு difficult syllabus B S data science.
Sir, இப்போ இந்த ஃபோர்த் இயர் வராங்கன்னு சொல்றீங்களா சார்?
ம்
இப்போ அந்த டோட்டலான ஸ்ட்ரென்த் தான் தேர்ட்டி தௌசண்ட் சார். ஃபர்ஸ்ட் இயர்ல எவ்வளோ இருந்தாங்க?
டோட்டலான ஸ்ட்ரென்த் ஃபோர் ஒரே வருஷம் தேர்ட்டி.
தேர்ட்டி தௌசண்ட். ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஒரு டுவெண்ட்டி டென் தௌசண்ட் ஜாயின் பண்ணியிருப்பாங்க.
ஆ
அதுக்கப்புறம் டுவெண்ட்டி தௌசண்ட் ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ மடங்கு அதிகரிச்சிருக்கு சார்?
அதான் இப்போ வந்து வருஷம் வருஷம் ஒரு ten to fifteen percent increase இருக்கு இந்த number of applications and number of people qualifying and joining. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஃபவுண்டேஷன் சர்டிபிகேட் இருக்கு. நிறைய பேர் டிப்ளமா படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதுவும் இருக்கு. ஃபுல்லா படிக்காம, ஏன்னா அவங்க வந்து வேற இடத்துல கோர்ஸ் பண்ண. இப்போ யூஜிசி நமக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், யூஜிசி இப்போ ரெண்டு டிகிரி ஒரே டைம்ல பண்ணலான்ட்டு. ஸோ பல பேர் வந்து they they want to do till the diploma. ஏன்னா வெளி இடத்துல they have done other courses like, அதனால இந்த டிப்ளமா வந்து அவங்களுக்கு இன்னும் வேலை வாய்ப்பு வரத்துக்கு இதாக இருக்கு. ஸோ பல பேர் டிப்ளமா மட்டும் பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்பதான் தெரியும் இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல எங்களுக்கு எவ்வளவு பேர் ஃபோர்த் இயர் வர போறாங்க அப்படிங்கிறது தெரியும். நாங்க எப்படி ஒரு two thousand people fourth year வருவாங்க at any point of டைம்ங்கிறது எதிர்பார்ப்போம்.
நீங்க பிஎஸ் டிகிரி தான் வச்சிருக்கீங்க, எம்எஸ் டிகிரி பண்ற மாதிரி ஐடியா இருக்கா சார்? நீங்க ஐஐடி மெட்ராஸ், இங்க ஐஐடி மெட்ராஸ்.
இல்லை, எம்எஸ் டிகிரி ஆன்லைன்ல பண்ணா அது யூஸ்லெஸ். போ எம்எஸ் ஆன்லைன்ல பண்ணுறது இல்லை. போஸ்ட் கிராஜுவேட் ஆன்லைன்ல பண்ணா எங்களுக்கு என்னமோ அது it's it's not. Post கிராஜுவேட்ல MTech degree பண்ணலாம், அது வந்து இண்டஸ்ட்ரி, பட் அது அது வந்து online கிடையாது.
M my question is, M S they are going to I I T Ropar, same course you can start in your ஆ பண்ண அது அந்த question.
ஏன் ஏன் அதாவது பண்ணலாம், அது எனேபிள் பண்ண போறோம் இப்போ. இப்போ எம்எஸ் வரலாம், but M S will be offline வந்து.
Okay, offline offline only, but
ஆமா, post கிராஜுவேட்ல எந்த டிகிரியுமே only one thing user orient web எம்டெக்னு வச்சிருக்கோம். பட் ஆனா அது நாங்க சொல்லி கொடுப்போம், அவங்க உட்காருவாங்க. இந்த ஆன்லைன்ல போஸ்ட் கிராஜுவேட் பண்ணுறது, அதாவது நம்ம எப்பயோ ஒரு தடவை பண்ணி அந்த ரெக்கார்டட் லெக்சரை வச்சு பண்ணுறது அவ்வளவு அண்டர் கிராஜுவேட் எஜுகேஷனுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. But post graduate needs a more personal அட்டென்ஷன்ங்கிறது எங்களோட ஃபீல்.
சார், திருச்சி என்ஐடி போடலாம் sir, centrally funded institution சொல்றது.
ம் திருச்சி என்ஐடி ஒரு எக்ஸாம்பிளா சொன்னேன். எல்லா என்ஐடிசியும் நாங்கள் போட்டிருக்கோம், எல்லா எல்லா என்ஐடிஸோடையும் நாங்கள் இந்த எம்ஓயு போட்டிருக்கோம்.
இப்போ அது மூலமா அவங்க என்ன பண்ணலாம் sir? B S data fourth year பண்ணுவாங்க
பிஎஸ் டேட்டா சயின்ஸ்ல அவன் என்ன கோர்ஸ் பண்ணாலும், இப்போ சிவில் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, சிவில்ல டாப் டென் பர்சன்ட்ல இருந்தாங்கன்னா இங்க வந்து அந்த கடைசி இயர், அந்த ஃபோர்த் இயர் தேர்ட் இயர் மட்டும் டாப் டென் பர்சன்ட்ல இருக்கணும். அந்த ஃபோர்த் இயர் சிவில் இங்க வந்து பண்ணலாம் iitmadras.
ஐடி.
Offline sir?
ஆ offline இங்க வந்து
அப்போ பிளேஸ்மெண்ட் எங்க வரும்?
பிளேஸ்மெண்ட் அங்கதான் போகணும்.
சார், இது மாதிரி இது மாதிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட நீங்க ஏதாவது எம்ஓயு சைன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நம்ம அடுத்தது யோசிக்கணும். இப்போதைக்கு சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஏன்னா அவங்க வந்து ஜேஇ ஜேஇ மூலமா வராங்க இல்லையா, ஜேஇ மெயின்ஸ் மூலமா வராங்க, அதுக்கு எனேபிள் பண்ணியிருக்கோம் கவுன்சில்ல. ஏன்னா ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அவங்க பாஸ் பண்ணியிருக்கணும் ஃபெலோஷிப் வாங்குறதுக்கு, அதுக்கு அது ஒரு இது பண்ணியிருக்கோம். அடுத்தது இதை பற்றி யோசிக்கணும்.
இவங்களுக்கு கிராஜுவேஷன் இருக்குமா சார்?
ஆ
பிஎஸ் டேட்டா சயின்ஸுக்கு கிராஜுவேஷன் டே தான் உண்டா?
ஆ ஆமாமா உண்டு. ஏன் டிகிரி கொடுக்கணுமே?
இல்ல கேக்குறேன், ஆன்லைன்னா ஆன்லைன்ல அனுப்புவீங்களா ஆஃப்லைன்ல அனுப்புவீங்களா?
அதெல்லாம் மாட்டோம், நேராக கூப்பிடுறோம். அதுக்கு கைத்து போடுறதுக்கெல்லாம் கையெல்லாம் நல்லா திடமா வச்சிருக்கேன்.
Sir, is there a Cap on the number of students you would send to the Ropar campus?
Uh, will there be a cap? Suppose all two thousand come, what will you do? We will we will cross that bridge, uh, we will cross the river when uh, when we reach it.
So, so
Okay.
எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
இது இப்ப ஆரம்பிச்சிடும்.
Yeah, so we can make some criteria.
நம்ம பசங்க எப்போ போகிறாங்க?
Huh? So criteria with the C G P A criteria.
We'll make some criteria. We'll cross the thing. So when we start thinking of all these things, it becomes a chicken and egg. Now we say what uh, Professor Ahuja said, ye anda hai, this is, this is egg. Now we'll start from now. We'll, when the chicken comes, we'll handle it. Hmm? It's okay.
Sir.
Okay. ரொம்ப நன்றி.